Hello friends, welcome to Roni's Tales. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரொம்ப நாளாக உரமே இல்லாமல் இருந்து எல்லா செடிகளையும் கொத்தி கிளறி போட்டுட்டு கொஞ்சம் உரம் போடுறேன். இந்த உரம் ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு ரெண்டு இந்த ஸ்பூன் மாதிரி போட்டு விடுறேன். இதோட ரிசல்ட்டு நமக்கு ஒரு டென் டேஸுக்கு அப்புறம் தான் தெரியும். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் கார்பரேஷனில் நேற்றுக்கு அறுபத்தேழு கிலோ உரம் வாங்கினேன். இன்றைக்கி அதில் இருபத்தஞ்சி கிலோ இருக்கும். எல்லா செடிகளுக்கும் நான் போட்டிருக்கேன். எல்லா செடிகளுக்கும் நேற்றைக்கு பாதி செடிகளுக்கெல்லாம் போட்டேன். இன்றைக்கி பாதி மற்ற பிளான்ட்டுகளுக்கெல்லாம் போட்டிருக்கேன். இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு என்ன செய்யணுன்னா அந்த செடியில் உள்ள மண்ணெல்லாம் நல்லா கொத்தி விட்டுட்டு மேலே உரம் போட்டு மறுபடியும் அதை கொஞ்சம் கிளறி விட்டு தண்ணி ஊற்றினா போதும், சூப்பராக இருக்கும். இது கார்பரேஷனில் உள்ளதுன்னா ஃப்ரூட்ஸு நம்ம கூட வீட்டில் இருந்து கலெக்ட் பண்ணுறது தானே ஃப்ரூட்ஸு. இந்த ரோட்டில் எல்லாம் போயிருக்கிற அந்த இலைகள் எல்லாமே மக்க வச்சு அதை காய வச்சு அவங்க அதை பொடி பண்ணி செழித்து கொடுக்குறது. அதனால் இது உடனே மண்புழு வர மாதிரி ரிசல்ட் நமக்கு உடனே கிடைக்காது. ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்ச பிறகு தான் சூப்பராக வரும். நான் ஈவினிங் நேற்றைக்கு போட்ட செடியெல்லாம் கொஞ்சம் நைட்டு மழை இருந்தது. அதில் இன்றைக்கி பார்ப்பதுக்கு சூப்பராக இருந்தது. இருவாச்சியிலெல்லாம் நல்லா துளிரெல்லாம் வந்திருந்து ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் காலையிலேருந்தே வெயில் இல்லாமல் இருந்தது. எட்டு மணிக்கு மேலே வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ உரந்தான் மேலே தூக்கி தந்தேன் என்னோடய ஹெல்ப்பரு. அதை பாதி நேற்றைக்கு போட்டிருந்தேன், மீதி எல்லா செடிகளுக்கும் இன்றைக்கி போட்டுட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி ஊற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரிசல்ட் நமக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். நான் ஒரு ஃபைவ் டேஸுக்கு அப்புறம் தாரேன். இவ்வளவு தான் என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய செடிகள் அனைத்திற்கும் போட்டேன். ஆனால் நான் குரோட்டன்ஸுக்கெல்லாம் அந்த உரம் இன்றைக்கி போடுறதுக்கு எனக்கு முடியலை, ரொம்ப டயர்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, God bless you. எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ வேலை இன்றைக்கி செஞ்சேன். எனக்கு இடுப்பெல்லாம் முடியுது ஃப்ரெண்ட்ஸ்னு. நானே ஒவ்வொரு செடியில் உள்ள களைகளை எல்லாம் பிடுங்கிட்டு அதுலேயே அந்த கிளறி விட்டுட்டு எல்லாத்துக்கும் உரம் போட்டேன். ஒரு ஆசைக்கு தான். மழையும் கொஞ்சம் தூறல் மழை இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி போட்டு விட்டேன்னா நமக்கு வேர்கள் கொஞ்சம் நல்லா பிடிச்சி வளர்ந்து நமக்கு செடிகளும் நல்லா செழிப்பாக வளருமேன்னு இன்றைக்கி கஷ்டம் பார்க்காம எல்லா செடிகளுக்கும் போட்டேன். ஒன்று ரெண்டு கீரைகளுக்கெல்லாம் போடலை, அதை இப்போ பிடுங்க போகிறது தானே. அதனால் இனி நாளைக்கு இதில் சும்மா இருக்கிற பிளேஸ் உள்ள எல்லாம் நான் என்ன செய்வேன்னா கொஞ்சம் கீரை விதைகளை விதைச்சி போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னோடய கார்டன் அப்டேட்டாகவும் நீங்கள் எவ்வளோ செடிகள் தான் இரு வச்சுருக்கேன் இப்போதைக்கு. இனி நான் ஜூனுக்கு அப்புறம் ஜூலையில் நிறைய க்ரோ பேக்கெல்லாம் வாங்கி நிறைய செடிகள் வைப்பேன். இப்போ அந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நாலு சைடும் தான் நான் ரெண்டு ரெண்டு ரோயில் செடிகள் இருக்குது. அதுவும் பூச்செடிகள் தான். மற்ற காய்கறி செடிகள் எல்லாம் தானாக வளர்ந்த செடிகள் தான். இப்போ ரோஸில் எல்லாம் நிறைய பூக்கள் பூக்க தொடங்குது.
இந்த கீரை குரோட்டன்ஸுக்கெல்லாம் நான் போடவில்லை. Thank you friends, God bless. Comment சொல்லுங்கள்.